Gandhi Kannadi அப்படின்னு படத்தினுடைய செய்தியாளர் சந்திப்பில் நடிகர் பாலா அவர்கள் ஒரு விஷயத்தை பகிர்ந்திருக்காரு. இந்த விஷயம் வந்து கேட்குறவங்கள ரொம்ப அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். நிறைய ஹீரோயின்ஸ் வந்து கதையை கேட்பாங்க, கதையை முடிச்சதுக்கு அப்புறமா யார் ஹீரோ அப்படின்னு கேட்பாங்க. நடிகர் பாலா அப்படின்னு சொன்னோடனே வேணாம் வேணாம் இந்த படம் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி 50 பேருக்கு மேலே வந்து இந்த படத்தை ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஷாக்கிங்கான விஷயத்தை வெளியிட்டிருக்காரு. கார்த்திக் யோகி அவர்களுடைய இயக்கத்தில் வந்து Bro Code அப்படிங்கிற படத்தினுடைய ப்ரோமோவானது ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ப்ரோமோ பார்த்த நிறைய பேர் வந்து பரவலான தகவல்கள், அதுவும் வந்து வித்தியாச வித்தியாசமான கருத்துக்களை பகிர்ந்துட்டு வராங்க. இந்த ப்ரோமோவினுடைய எண்ணில் ஒரு சாங் ஆனது ப்ளே பண்ணப்பட்டிருக்கு. இதுவுமே வந்து வைரலாக பேசப்பட்டு வருது. இதில் ரவிமோகன், எஸ்.ஜே. சூர்யா, அசோகன், உபேந்திரான்னு நிறைய முக்கிய கதாபாத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த ப்ரோமோவை பார்த்து பரவலான வித்தியாச வித்தியாசமான கமெண்ட்லாம் வந்துட்டு இருக்கு. நடிகர் சூர்யா அவர்களுடைய பிறந்தநாளை முன்னிட்டு Mandaadi அப்படிங்கிற படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது பயங்கரமா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். மாறன் புகழேந்தி இயக்கியிருக்க இந்த படத்துக்கு ஜி.வி. பிரகாஷ்குமார் அவர்கள் இசையமைச்சிருக்காரு. ஸோ ஜி.வி. பிரகாஷோட இசை வந்து எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுது சூரி கூட அப்படிங்கிறது வந்து இந்த படத்துல தெரிஞ்சிரும் அப்படின்னு நினைக்கலாம். டூரிஸ்ட் ஃபேமிலியினுடைய இயக்குனரான அபிஷன் ஜீவந்தும் அனஸ்வரா ராஜன் இவங்க ரெண்டு பேரை வச்சு ஒரு படமானது இயக்கப்பட இருக்கு. ஸோ இந்த படத்தை வந்து மதன் அவர்கள் இயக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ஷான் ரோல்டன் அப்படிங்கிறவர் வந்து இந்த படத்துக்கு இசையமைக்கப்படுறதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. மு. மாறன் இயக்கத்துல ஜி.வி. பிரகாஷ் அவர்களும் ஸ்ரீகாந்த் அவர்களும் நடிச்சிருந்த படமானது Blackmail. ஸோ இந்த படம் வந்து செப்டம்பர் 12ஆம் தேதி வெளியாக போகுதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆல்ரெடி இந்த படத்துல வந்து நிறைய சிக்கல்கள் ஏற்பட்டு ஆகஸ்ட் 1ஆம் தேதி ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. இந்த நிலையில இந்த ரிலீஸ் தேதியானது மாற்றம் செய்யப்பட்டு செப்டம்பர் 12 மாத்திருக்கிறதா படக்குழு அறிவிச்சிருக்காங்க. மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டாருன்னு நிறைய பேர் வந்து பேசிட்டு இருந்தாங்க. இப்போ அவருடைய இரண்டாவது மனைவியான ஜாய் கிறிசல்டா அப்படிங்கிறவங்க வந்து ஒரு பரபரப்பு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தான் வந்து 6 மாதம் கர்ப்பமா இருக்கிறதாவும் 1.5 மாசமா இவர் வந்து என்னுடைய வீட்டுக்கே வரல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தன்னை அடிச்சு துன்புறுத்தினதாகவும் இந்த கருவை கலைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த விஷயத்தை பத்தி கேட்கும்பொழுது ஆல்ரெடி இந்த கல்யாணம் பத்தி எனக்கு வந்து சொல்லலை, நாங்க வந்து பிரிய போறோம் அப்படின்னு சொல்லி ஏமாத்தி தான் கல்யாணம் பண்ணாரு அப்படிங்கிற விஷயங்களை முன் வச்சிருக்காங்க.